Hi friends, welcome to Anjali family. இன்றைக்கி நாம் அஞ்சலி ஃபேமிலியில் ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷை ஒன்று செய்ய போகிறோம். அது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. பட்டாணி எண்ணெய் கத்திரிக்காய் கேட்கும்போதே வந்து ஒரு காம்பினேஷனாக இருக்குது இல்லைங்களா? பார்க்கலாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேஷனுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போகலாம்.
வெங்காயம் இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி வச்சுக்கணும். தக்காளியும் நிறையா க கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து கத்திரிக்காயை வந்து நல்லா நீளத்துக்கு நீளத்துக்கு கட் பண்ணிக்க போகலாம். இந்த மாதிரி நாலாக நாளாக அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். எல்லா கத்திரிக்காயும் அதே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். கடாய் வச்சாச்சு. கடாய் சூடாகிடுச்சு. நம்ம இப்போ தேங்காய் எண்ணெயை விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விடலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம பொடிசாக நறுக்கி வச்சுக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். ஒரு தட்டில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்து போட்டுக்கலாம்.
நான் வீட்டு மிளகாத்தூள் தாங்க யூஸ் பண்ணுறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பையும் மிளகாத்தூள் கலந்தது இந்த க கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா கத்திரிக்காய், அதில் ஸ்டஃப் பண்ணி வச்சிடலாம். எல்லாத்துலையும் இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணியாச்சு. வெங்காயம் வதங்கியாச்சு. கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பூண்டு வந்து பொடிசாக நறுக்கி அதில் சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை அதில் சேர்த்துக்கலாம். ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மிளகாத்தூள் எல்லாம் போட்டு அதையும் அதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கலந்து வச்சுருக்க மிளகாத்தூளையும் அதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிக்கின்னு இருக்குது. இப்போது கொஞ்சோண்டு பச்சை பட்டாணி நம்ம வந்து குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கோம், அதே இதில் வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க.
பச்சை பட்டாணி எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி ஆகிடுச்சு. நம்ம தட்டு போட்டு அப்படியே மூடிடலாம், வேகட்டும். ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம பட்டாணி எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி ஆகின்னு இருக்குது. இது வந்து சிம்பிளான முறையில் தாங்க செஞ்சுருக்குது. இதில் கொஞ்சமாக புளியை கரைச்சி நம்ம ஊற்றிக்கணும். ஈஸியான ஒரே கொஞ்ச நேரத்துலேயே பண்ணிடலாங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். சும்மா ஒரு கொஞ்சம் ஒரு தவளோண்டு ஒரு ரெண்டு புளி ரெண்டு இது புளியை வந்து கரைச்சி இதில் ஊற்றிடணும். கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். அவ்வளோதாங்க, நம்ம பட்டாணி போட்ட எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம அப்படியே வந்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு மா மா மாற்றி வச்சுக்கலாம். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வேணுங்களா உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். Okay, bye.